Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
கோவை மாவட்டம் villankurichi பகுதியைச் சேர்ந்தவர்கள் மனோஜ்குமார், புவனேஸ்வரி தம்பதி. இவர்களுக்கு நான்கு மாத ஆண் குழந்தை உள்ளது. சக்தி சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் குழந்தை பிறக்கும் போதே ஆசனவாய் முழுமை அடையாமல் பிறந்துள்ளது. இதனால் அந்த மருத்துவமனையில் குழந்தைக்கு மலக்குடலை மட்டும் வெளியே எடுத்து தற்காலிகமாக அறுவை சிகிச்சை செய்துள்ளனர். அதோடு நான்கு மாதங்கள் கழித்து மலக்குடல் ஆசனவாய் அறுவை சிகிச்சை செய்து கொள்ளலாம் என மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி குழந்தைக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. பந்தய சாலையில் உள்ள குழந்தைகள் நல மருத்துவமனையில் அறுவை சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். ஆனால் எதிர்பாராத விதமாக அறுவை சிகிச்சைக்கு முன்பே குழந்தை பரிதாபமாக உயிரிழந்தது. இதுகுறித்து குழந்தையின் உறவினர்கள் கூறுகையில், அறுவை சிகிச்சைக்கு முன்பு கொடுக்கப்படும் இனிமா எனும் மருந்தை செவிலியர் ஒருவர் அளவிற்கு அதிகமாக கொடுத்தார். அப்போதே குழந்தைக்கு வாந்தி ஏற்பட்டு அசாதாரணமான சூழல் ஏற்பட்டது. அப்போது மருந்தை நிறுத்திக் கொள்ளுமாறு அறிவுறுத்திய போதும் அந்த செவிலியர் தொடர்ந்து இனிமா மருந்தை கொடுத்ததாக தெரிவித்தனர். நூறு எம்எல் அளவிலான இனிமா மருந்து கொடுக்க மருத்துவரால் அறிவுரை வழங்கப்பட்ட நிலையில் நூற்றி எழுபது எம்எல் வரைக்கும் குழந்தைக்கு கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் காரணமாகவே குழந்தை உயிரிழந்ததாகவும் உறவினர்கள் குற்றம் சாட்டினர். அந்த பச்சிளம் குழந்தை இறப்பிற்கு முழு காரணமும் மருத்துவமனை நிர்வாகத்தின் அலட்சிய போக்கும் அந்த செவிலியரும் தான் என தெரிவித்தனர். இதுகுறித்து பந்தயசாலை காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை அடுத்து குழந்தையின் உடல் பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டது. பிரேத பரிசோதனை முடிந்த பின்பே குழந்தையின் இறப்பிற்கான காரணம் என்ன என்று தெரியவரும் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மருத்துவமனை தரப்பில் கேட்டபொழுது சிகிச்சை தொடர்பான முழு விவரங்களையும் காவல்துறையினரிடம் தெரிவித்து விட்டோம். அதோடு சிகிச்சைக்காக பெற்றோர்கள் செலுத்திய ஒன்றரை லட்சம் ரூபாய் பணத்தையும் திருப்பிக் கொடுக்க இருப்பதாக கூறி முடித்துக் கொண்டனர்.
ஒன்றும் இல்லைங்க சார். நாங்கள் வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறக்காக கொண்டு வந்து அட்மிட் பண்ணியிருந்தோம். அவங்க வந்து இந்த எனிமா கொடுப்பாங்க இல்லைங்களா, அது கொடுக்கணும். நாங்கள் நேற்று நை நேற்று மதியமே ஆப்ரேஷன் சொன்னாங்க. மறுபடியும் நேற்று பண் பண்ணலை. மறுபடியும் இன்றைக்கி மதியம் ஒரு மணிக்குன்னு சொல்லிட்டாங்க. நேற்று பன்னெண்டு மணி கேட்டால் அந்த எனிமா கொடுக்க ஆரம்பித்தாங்க. எனிமா கொடுத்தது வந்து ஒரு பெரிய ஆளுகளுக்கு கொடுக்குற அளவு சின்ன குழந்தைக்கு கொடுத்துட்டாங்க. மூன்றரை மாதம் குழந்தைக்கு கொடுத்துட்டாங்க.
கூட யார் இருந்தா?
முந்நூற்றம்பது மில்லி கொடுத்துட்டாங்க. நூறு எம்எல் தான் கொடுக்க சொல்லிக்கிறார் டாக்டரு.
ம்.
ஆனால் இவங்க வந்து அந்த முந்நூற்றி எம்எல் அது வரதே ரெண்டு டா பாட்டில் அப்படி தான் வருது. இவங்க வாங்கி கொடுத்துட்டாங்க, அப்படியே வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அதில் அவங்க நூறு எம்எல் மட்டும் கொடுத்துருக்கணும். குழந்த மூணு மா மூன்றரை மாதம் குழந்தைக்கு நூறு எம்எல் தான் கொடு கொடுக்க சொல்லிக்கிறாங்க.
ம்.
ஆனால் இவங்க வந்து மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. அந்த மூன்றரை எம் மூணு நூற்றி எழுபத்தேழு எம்எல் நூற்றி எழுபத்தேழு எம்எல் ரெண்டு பாட்டிலையும் கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்க.
கொடுக்க கொடுக்க குழந்தை வாமிட் பண்ணிகிட்டே இருந்திருக்குது.
மூச்சு திணறலையே போயிடுச்சு.
இதுதான் எங்கள் ப்ரொசீஜர், இதுதான் டாக்டர் கொடுக்க சொல்லிக்கிறாங்க, நீங்கள் வெளியே வாங்கம்மான்னு எங்களையெல்லாம் வெளியே துரத்திட்டு அந்த நர்ஸை பிள்ளையே கொடுத்துட்டு வந்தது.
திணறிச்சு போங்கன்னு கொடுத்து
கடைசியில் அவங்க அப்பாவை உள்ளே கூப்பிட்டு, நீங்கள் இந்தாங்க குழந்தை என்ன ஆச்சுன்னு பாருங்கள், இல்லாட்டி சீக்கிரம் ஐசியூக்கு எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி அவங்க டாக்டருக்கு அவங்க வந்து உடனே சொல்லலை. அந்த நர்ஸுக்குள்ளே ட்ரைனிங் நர்ஸு அவங்க இவங்களை கேட்டால் ஹாஸ்பிட்டல் தரப்புல என்னங்கிறீங்களா, அது ட்ரைனிங் நாங்கள் கொடுத்து ஒன்றரை வருஷமே இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற நர்ஸுன்னு சொல்கிறாங்க. அது என்னங்கிறது எங்களுக்கு தெரியல சார். என் நர்ஸை காட்டுனா காட்ட மாட்டேங்கிறாங்க எங்களுக்கு. இப்போ வந்து என்னென்னா, இப்போ அந்த இது வா இதுதான் அந்த எனிமா கொடுத்ததுல குழந்தை வந்து எங்கள் பையன் கையில் கொண்டு கொடுக்கலையே குழந்தை நல்ல பொம்மையாட்டம் விரைச்சி போச்சு, குழந்தை இறந்துருச்சு.
இறந்து போச்சு. குழந்தை இறந்துருச்சு. அப்போ இறந்து போச்சு குழந்தை கொடுக்கும்போது
அப்புறம் கீழே கொண்டு வந்து ஐசியூவில் படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் டாக்டர் வந்துருக்குறாங்க. டாக்டர் வந்து I am so sorry, குழந்தை டெத் ஆயிடுச்சுன்னு சொல்லி போட்டு டாக்டர் போயிட்டாங்க.
போயிட்டேன்.
டாக்டரும் இல்லை, அந்த ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டராவது இருக்கணும்.
அதாவது இருக்கணும் சொல்லணும்.
அவங்க வந்து நூறு எம்எல் கொடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
அவங்க
இந்த நர்ஸு வந்து நூறு எம்எல் கொடுத்துருக்கலாம்.
பேதி ஆட்டுன்னு ஃபுல்லாக கொடுத்துட்டு
பட் ஆனால் இவங்க ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த ரெண்டு பா அப்படியே செட்டாக வச்சுருக்குறாங்க. அது என்னங்க அங்கே டப்பா அங்கே இருக்குது. நூற்றி எழுபத்தேழு எம்எல் ஒரு பாட்டில், ரெண்டு பாட்டில் ஃபுல்லாக அந்த குழந்தைக்கு வாமிட் எடுக்க எடுக்கவே கொடுத்துருக்காங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.